ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் புனித 22 தீர்த்தங்கள் இருப்பது நம்மில் பலருக்கு தெரியும். அதேபோன்று திருச்செந்தூர் திருத்தலத்தில் பழங்காலத்தில் காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துக்களும் 24 தீர்த்தங்களாக இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த தீர்த்த கிணறுகள் அனைத்தும் தற்போது மண் மூடி போய்விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமன்றி இந்த ஆலயத்தில் கடல் தீர்த்தம் தவிர கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படும் நாழிக்கிணறு தீர்த்தம் முக்கியமான ஒன்று. சரி, தற்போது அந்த 24 தீர்த்தங்களை பற்றி இங்கே காண்போமா? முதலில் நாம் பார்க்க இருப்பது முகாரம்ப தீர்த்தம். இதில் மூழ்குவோர் கந்தக்கடவுளின் கருணை அமுதத்தை பருகுவர். அடுத்து தெய்வானை தீர்த்தம், அதாவது இரண்டாவது தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஆடை அணிகலன்கள், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவர். அடுத்து மூன்றாவதாக வள்ளி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளத்துடன் பிரணவ ஸ்வரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடி தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும் தீர்த்தமாகும். நான்காவதாக பார்க்க போவது லக்ஷ்மி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் வடதிசைக்கு அதிபரான குபேரனை அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவர். ஐந்தாவதாக சித்தர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களும் நீங்கி முக்திக்கு தடையாகிய உடல் உலக பகைகளை விலக்கி முக்தி வழியை நாடச் செய்யும். ஆறாவதாக நாம் பார்க்க போவது திக்குபாலகர் தீர்த்தம். கங்கை, யமுனை, காவிரி முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கும் பலனை பெறுவர். ஏழாவதாக நாம் பார்க்க போவது காயத்ரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் அநேக வேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை பெறுவர். எட்டாவதாக சாவித்ரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு பிரமாதி தேவர்களாலும் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை கொடுக்கும். அடுத்து ஒன்பதாவதாக சரஸ்வதி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு சகல ஆகம புராண இதிகாசங்களை அறிய தகுந்த அறிவை கொடுக்கும். பத்தாவதாக நாம் பார்க்க போகும் தீர்த்தம் ஐராவத தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் சந்திரபதாகை, பன்னாவை முதலிய நதிகளில் நீராடியோர் பலனை பெறுவர். 11ஆவதாக நாம் பார்க்க போவது வைரவ தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடியோர் சரஸ்வதி, சோனை முதலிய நதிகளில் மூழ்கியவர் அடையும் பலனை பெறுவர். அடுத்து 12ஆவதாக நாம் பார்க்க போகும் தீர்த்தம் துர்க்கை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் இம்மையிலேயே அடையும் துன்பத்தை போக்கி நன்மையை பெறுவதாக ஐதீகம்.